கோவை வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பாக பளு தூக்கும் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. கோவை தெற்குபாளையம் பகுதியில் கோவை வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பாக பளு தூக்கும் போட்டி நடைபெற்றது. போட்டியானது வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையில் நடைபெற்றது. கூடலூர் நகர செயலாளர் மற்றும் கூடலூர் நகரமன்ற தலைவர் அறிவரசு வரவேற்புரையாற்றினார். இப்போட்டியில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம், கோப்பைகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மார்க் ஹக்கீம், தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram மற்றும் கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இங்க பாருங்க அண்ணா.
செயலாளர் எங்கள் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியினுடைய நகர கழகத்தினுடைய செயலாளரும் அன்புக்குரிய அண்ணன் அறிவரசன் அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் குருபிரசாத், என்னோடு இணைந்து பணியாற்றுகிற இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் அன்புக்குரிய சகோதரர் வெங்கடேசனா, சூரிய தம்பி, மாணவர்கள் அறிவிப்பாளர் வகையில் நீங்கள் அத்தனை.
அண்ணா, அப்படியே இங்க பாருங்க.